த கருப்பசாமி போய் நூறு நாள் ஆகுது சாமி. என்னை முன்னால் கேட்குறப்ப ஆ நூறு நாள் தொண்ணூறு நாள் ஆகுது சாமி.
ஆமாம்.
மூணு மாதம் ஆச்சு. எங்கே இருக்குது என்ன இருக்குன்னே தெரில சாமி. என் மனைவி தான் எனக்கு எல்லாம் உலகம். எப்படி என் மனைவி தான் எல்லாம் உலகம். நான் போகாத கோயில் இல்லை, போகாத இடம் இல்லை. ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல சாமி. என் மனைவியை எப்படியாவது கண்டுபிடிச்சி என்னோட சேர்த்து வை சாமி. ஆ அப்படிதானே கேட்ட?
சொன்னேன் சாமி. அப்படிதான் சாமி.
ஆ போ, மூணு மாதம் இல்லை அப்படின்னா முப்பது நாளில் வர வச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாம் சாமி, சொன்னீங்க சாமி.
எப்படி மூணு மாதம் அல்ல முப்பது நாளில் வர வச்சு கொடுத்துட்றேன். உன் மனைவியை உன்னோட நான் சேர்த்து வச்சிட்றேன்.
சொன்னீங்க சாமி.
சேஃப்டியாக தான் இருக்குது, சேஃப்டியாக தான் ஒரு இடத்துல இருக்குது.
இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
கொஞ்சம் மனசு இதாகலை, சரியில்லை.
ஆ
அதை நான் சரி பண்ணி கொண்டாந்து இது பண்ணி விட்றேன், உன்னோட சேர்த்து விட்றேன் இல்லையா?
அப்படின்னு சொன்னீங்க சாமி. ஆமாம் சாமி, முடிஞ்சாங்க சாமி.
வந்துச்சா? சரி. கருப்பசாமி அவரா பேர் என்ன சாமி? இதை கண்டுபிடிச்சதும் த கருப்பசாமி என்ன சாமி? ஆ கண்டுபிடிச்ச தம் மனைவி ஒரு போலீஸ்காரால தான் கண்டுபிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கருப்பசாமி சொல்றாரு இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம்
அவர் கொடுத்த துப்புனால தான் இது பண்ணி விட்டு கண்டுபிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமாம் ஆமாம் சாமி.
அடுத்தானா போலீஸார் யாரு?
ஆமாம் சாமி. கருப்பு சாமி, கருப்பு சாமி.
ஆ நான் தான் காவக்காரன் இல்லையா?
ஆமாம் சாமி.
நான் தான் காவக்காரன், புரியுதா?
ஆமாம் சரி
உன்கிட்ட போட்டேன், உன்கிட்ட சொல்லிட்டு முப்பது நாளில் தான் புள்ள வந்து போன இடம்லாம் சரியில்லை, ஒன்றும் இது பண்ண முடியல, நான் உங்களை நம்பி வந்துட்டேன்னு சொல்லி நம்ம காலில் விழுந்துட்டான்.
ஆமாம்
அலசி பிடிக்கணும், பிடிச்சி அவனோட மனைவி அவனோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன் குதிரையை. எடுத்து புரட்டு என்ன பண்ணேன், உன்னை முப்பது நாளுக்குள்ள போன அமாவாசை சொன்னேன் இல்லையா?
சரி சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இந்த அமாவாசைக்குள்ள உன்னை சேர்த்து வச்சுட்டேன் இல்லையா?
ஆமாம் சாமி.
அதுதான் மலையாள கருப்பசாமி. இப்ப தா ஒரு மாற்றமா இருக்கு சாமி.
ஆமாம்
தம் மனைவியை சரி பண்ணி கொடுத்து த சந்தோஷமா என்னோட வாழ வச்சா த ஆயுசுக்கு உங்களோட ஆலயத்தை நான் மறக்க மாட்டேன் சாமி இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
மாசம் தவறாம உன்னோட ஆலயத்துக்கு நான் வருவேன் சாமி.
வருவோம் சாமி, வந்துடுவோம்.
அதுதான் நீ வேணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி.
பயம் பச்சை அப்படி உட்கார். சாப்பிடு சாப்பிடு. துப்பட்டால கட்டுங்க.